வணக்கம் Aanmiga Ula நேயர்களே. தற்பொழுது நாம் ஜனவரி மாதம் 28ஆம் தேதிக்குரிய தினப்பலன்களை காணவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது செவ்வாய். இன்றைய தினம் சந்திரனாகப்பட்டவர் தனுசு ராசியிலே பூராடம் நட்சத்திரத்தில் காலை 8:30 மணி வரையும், அதன் பிறகு தனுசு ராசியிலே உத்ராடம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார் மாலை 3 மணி வரை. அதன் பிறகு தனுசு ராசியிலே இருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி உத்ராடம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இன்றைய திதியாகப்பட்டது சதுர்த்தசி திதி இரவு 9 மணி வரை. அதன் பிறகு அமாவாசை பறக்கின்றது. இன்றைய தினம் போதாயன அமாவாசை. இன்றைய பெயர்ச்சி என்று பார்க்கின்ற பொழுது சுக்கிர பகவான் கும்பராசியிலே இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கு உச்சம் பெறுகிறார். இனி உங்களுடைய ராசிக்குரிய இன்றைய நாள் பலனை காணலாம். மேஷ ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு யோகத்துக்குரிய கிழமை. சந்திரனாகப்பட்டவர் 9லும் பிறகு 10லும் சஞ்சாரம் செய்கின்ற யோகம் இன்றைய நாள் பலமாக இருக்கும். சந்திரமங்கல யோகம் இருக்கின்றது. மேலும் 10லே சூரியன் பலமாக திக்பலம் பெற்றிருப்பதும் புதனோடு சேர்க்கை பெற்றிருக்கின்ற செல்வத்துக்குரிய நாளாக இன்றைய நாள் இருக்கின்றது. சுக்கிரன் 11லும் பிறகு 12க்கு வந்தாலும் நன்மையை, 2லே குரு 3லே செவ்வாய் மிக சிறப்பாக இருப்பதனால் தொழில் வியாபாரம் மேன்மையை பெறும் முயற்சிகளை தைரியமாக ஈடுபடுவீர்கள். உங்கள் ராசிக்குரிய கிழமை என்பதனால் இன்றைய நாள் எந்த ஒரு காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி இருக்கின்றது. உத்தியோகம் உற்சாகமான முடிவுகளும் செயல்களும் இருக்கும். உயரதிகாரிகளும் நட்புறவு இருக்கும். சக ஊழியர்கள் பகமை காட்ட மாட்டார்கள். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு பாசம் எல்லாவற்றிலும் இன்றைய நாள் உங்களுக்கு மேன்மையான முயற்சியான மகிழ்ச்சியான சந்தோஷமான நாளாக இருக்கின்ற நாள் இன்றைய நாள். யோகத்துக்குரிய நாள். செயல்களை வேகம் காட்டுங்கள், வெற்றிகளையும் பெறுவீர்கள். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மாலை 3 மணி வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு சந்திரன் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வருகிறார். இன்றைய நாளை பொறுத்தவரை தைரியமான முடிவுகள் 3 மணிக்கு பிறகு எடுங்கள். புதிய முயற்சிகள் அதன் பிறகு எடுப்பதன் மூலம் நன்மைகள் இருக்கின்றது. காரணம், 3ஆம் இடத்துக்குரிய சந்திர பகவான் உங்களுக்கு 9க்கு வந்த பிறகு தன் வீட்டை பார்க்கின்ற யோகம் இருக்கின்றது. ராசியாதிபதி உங்களுக்கு 10ல் இருக்கின்றவர் இன்றைய தினம் 11ஆம் இடத்துக்கு வந்து உச்சம் பெறுவது மிக சிறப்பானது. இனி சுக்கிரன் 11இல் இருக்கின்ற நாட்கள் உங்களுக்கு மிக யோகத்தை கொடுக்கும். 11இலே ராகு இருக்கின்ற பலமும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி ஆட்சி பெற்றிருக்கின்ற யோகம் இருக்கின்ற. இருப்பினும் 2ஆம் இடத்தில் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரமாக இருப்பதை மனதில் கொள்ளுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் மேன்மையை பெறும், புதிய முயற்சிகள் தனலாபத்தை கொடுக்கும். இருந்தாலும் எந்த ஒரு பெரிய முதலீடுகளும் சந்திராஷ்டமம் முடிந்த பிறகு மாலை 3 மணிக்கு பிறகு எடுப்பது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்தவரை வார்த்தையிலே பொறுமை காட்டுங்கள். 8இல் சூரியன் இருப்பதனால் உயரதிகாரிகளும் இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை இருப்பதனால் செவ்வாயும் 2ஆம் இடத்தில் வக்ரமாக இருப்பதனால் கொஞ்சம் பொறுமை வேண்டும். புதிய விஷயங்கள் மற்றும் குரூப் டிஸ்கஷன் போன்றவற்றில் கொஞ்சம் நிதானம் காட்டுவதும் வார்த்தையிலே கோபம் இல்லாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உற்றார் உறவினர்கள் நண்பர்களிடம் வார்த்தையிலே கவனம், அவர்களுடைய முயற்சிகளுக்கு நீங்கள் ஜாமீன் போன்றவற்றில் போடாமல் தவிர்ப்பதே நல்லது. இன்றைய நாளை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு சந்திராசம் முடிந்த பிறகு நன்மை இருக்கின்ற நாளாக இன்றைய நாள் அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது.
மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் மாலை 3 மணிக்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் பிறக்கின்றது. 3 மணி வரை சந்திரன் உங்களுக்கு 7இல் இருக்கின்ற பலம் இருக்கின்ற நாளாக இருக்கின்றது. சந்திரன் செவ்வாய் ஒருவரை ஒரு பார்த்துக் கொள்கின்ற சந்திரமங்கல யோகமும் இன்றைய நாள் 3 மணி வரை இருக்கின்றது. அதன் பிறகு சந்திரன் உங்களுக்கு 8க்கு போகிறார். தனாதிபதியாகப்பட்டவர் 8இல் இருக்கிறார். அதே சமயத்தில் புதன் 8இல் இருக்கின்ற மறைந்த புதன் நிறைந்த தனத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கின்றது. சந்திராஷ்டமம் என்றாலும் இன்றைய நாள் உங்களுக்கு வரவுகளில் எந்த விதத்திலும் பிரச்சனைகள் இல்லை. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை லாபம் கொண்ட தினமே இன்றைய நாள். பெரிய முதலில் மட்டும் தவிருங்கள். வரவுகள் சிறப்பாக இருக்கும், செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுடைய செயல்களில் கவனம் வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு 8லும் சூரியன் இருக்கின்றார். வாக்குஸ்தானத்தை சூரியனும் பார்க்கின்றார். இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுக்கு ராசியாதிபதியும் புதனும் பார்க்கின்றார். இருந்தாலும் உத்தியோகத்தில் இருக்கின்றவர்கள் சந்திராஷ்டமம் 3 மணிக்கு பிறகு என்பதனால் கொஞ்சம் பொறுமையும் வார்த்தையிலே கொஞ்சம் கவனம் வேண்டும். மற்றபடி நண்பர்களால் இன்றைய நாள் உங்களுக்கு நட்புறவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், கணவன் மனைவிகளே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி, உற்றார் உறவினர்கள் நண்பர்களால் இன்றைய நாள் வார்த்தையிலே மட்டும் கொஞ்சம் கவனம், அவர்கள் விஷயத்துக்கு கொஞ்சம் எச்சரிக்கையோடு பேசுவது நல்லது. மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளே. கடகராசியை பொறுத்தவரை ராசியாதிபதியான சந்திர பகவான் 6ஆம் இடத்திலும் பிறகு 7க்கும் வருவதும் மிக சிறப்பானது. ராசியை பார்க்கின்ற அமைப்பு 3 மணிக்கு பிறகு வருகின்றது. உங்கள் ராசிக்கு 3லே கேது, 11லே குரு என்கின்ற பலமும் இன்றைய நாளை பொறுத்தவரை சூரியனோட நட்சத்திரமும் இருப்பதினால் இன்றைய நாள் உங்களுடைய தொழில் வியாபாரம் புதிய முயற்சிகளில் லாபகரமாகவே அமையும். வரவுகள் சிறப்பாக இருக்கும். முயற்சிகளுக்குரிய வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உயரதிகாரிகள் நட்பு பாராட்டுவார்கள். செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு யோகத்துக்குரிய கிழமை. நண்பர்களால் இன்றும் நல்ல நட்பே இருக்கும். முயற்சிகளுக்குரிய வெற்றிகளையும் பெறுவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே பாசம், அன்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி. 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் மொத்தத்தில் கடகராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திரன் பலமாக இருப்பதனால் மேன்மையும் வெற்றியும் இருக்கிறது உங்களுக்கு. சிம்மராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் ராசியாதிபதி சூரியன் புதனோடு சேர்க்கை பெறுகின்ற புதன் ஆதித்ய யோகம், லாபாதி தன லாபாதிபதி புதனோடு சேர்க்கின்ற பலம். செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு யோகம், 11 செவ்வாய் மற்றும் 10 குரு வக்ரம் என்கின்ற அமைப்பு. எனவே இன்றைய நாள் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய லாபம் இருக்கின்றது. புதிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடுங்கள். காரிய வெற்றி இருக்கின்றது. செயல்கள் மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த உற்சாகமாக இருப்பீர்கள். செயல்களை வேகமாக இருப்பீர்கள் மற்றும் விவேகமும் இருக்கும். உயரதிகாரிகளும் நட்பாக ஒன்று பாராட்டுகளையும் பெறுவீர்கள். இன்றைய நாளை பொறுத்த உத்தியோகம் உயர்வை அடையும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கின்றார். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை சிம்மராசிக்கு ஒரு வெற்றியும் மேன்மையும் கொண்ட ஒரு பாராட்டுகள் கொண்ட தினம். கன்னிராசியை பொறுத்தவரை உங்களுக்கு இன்றைய நாள் சந்திரன் 4லும் பிறகு 5லும் வருவது, 5க்கு வந்த பிறகு லாபஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. ராசியை குரு பார்க்கின்றார். 6இலே சனி யோகமாக இருக்கின்றார்.
இன்றைய நாளை பொறுத்தவரை ராசியாதிபதி புதன் லாபஸ்தானத்தை பார்ப்பதும் சூரியன் புதன் சேர்க்கை என்கின்ற புதன் ஆதித்ய யோகம் நன்மையை தருகின்றது. தொழில் வியாபாரம் நன்மையான நாள். முயற்சிகள் தைரியமாக ஈடுபடலாம். இருப்பினும் செவ்வாய்க்கிழமை என்பதனால் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. பகை கொண்டவர் கிழமை. உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாளை பொறுத்தவரை செயல்கள் வேகமாக இருப்பீர்கள். அதே சமயத்தில் ஒரு பதற்றம் இருக்கும். அந்த பதற்றம் வேண்டாம். பதறிய காரியம் சிதறும். கொஞ்சம் பொறுமை காட்டுங்கள். மற்றபடி வெற்றிகள் இருக்கின்றது உத்தியோகத்தில். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி மற்றும் உற்றார் உறவினர்கள் நண்பர்களால் இன்றைய நாள் நட்பே. மொத்தத்தில் கன்னிராசியை பொறுத்தவரை பதற்றம் வேண்டாம், மற்றபடி வெற்றி இருக்கிறது இன்றைய நாள். துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு ராசியாதிபதியான சுக்கிர பகவான் 5லிருந்து 6க்கு செல்கின்றார். 6ஆம் இடத்தில் அவர் உச்சம் பெறுகிறார். ராசியாதிபதி உச்சம் பெறுவதும் ராகுவோடு சேர்க்கை பெறுவதும் சிறப்பு. இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களுடைய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். செவ்வாய் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். செவ்வாய் கிழமை என்பதனால் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை லாபம் இருக்கின்றது. செயல்களிலே வேகம் காட்ட வேண்டாம். அதே சமயத்தில் விவேகமாக செயல்பட வேண்டும் என்கின்ற அமைப்பு இருக்கின்றது. இன்றைய நாளை பொறுத்தவரை லாபம் அதிகரிக்கவே செய்யும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகமான முடிவுகளை எடுப்பீர்கள். செயல்களை பொறுத்தவரை நீங்கள் எடுக்கின்ற முடிவுக்கு மதிப்பு இருக்கும் மற்றும் வெற்றிகளும் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் மற்றும் குழந்தைகளால் மகிழ்ச்சி, உற்றார் உறவினர்கள் நண்பர்களை பொறுத்தவரை நட்பே. இன்றைய நாளை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு வேகம் வேண்டாம், விவேகம் வையுங்கள், வெற்றி உங்கள் பக்கமே. விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் 3ஆம் இடத்தில் சூரியன் இருப்பது, மாலை 3 மணி வரை சந்திரன் 2இலும் அதன் பிறகு 3க்கு சென்று சூரியனோடு சேர்க்கை பெறுகின்ற பலம். மற்றபடி 7ஆம் இடத்தில் குரு இருக்கின்ற யோகம், 11 கேது மிக சிறப்பு. எனவே இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை உங்கள் ராசிக்குரிய கிழமை. தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் இருக்கும். முயற்சிகளை தைரியமாக எடுக்கலாம். பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. புதிய முடிவுகள் முதலீடுகள் போன்றவை மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம், வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய மனதிடம் இவையெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். ஆற்றல் திறன் வெளிப்படும். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், ஏழில் குரு இருப்பதால் இவையெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. விருச்சிக ராசியை பொறுத்தவரை யோகம் கொண்ட நாள். எந்த ஒரு முயற்சியையும் தைரியமாக ஈடுபடுங்கள். வெற்றி உங்கள் பக்கமே. தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை உங்கள் ராசிக்கு யோகத்துக்குரிய கிழமை. 2ஆம் இடத்தில் ராசியிலே சந்திரன் இருப்பதும் 3 மணிக்கு பிறகு 2க்கு செல்வதும் சிறப்பானது. இன்றைய நாளை பொறுத்தவரை சூரியன் புதன் சேர்க்கை என்கின்ற தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுக்கு பலத்தை கொடுக்கின்றது. எனவே இன்றைய நாள் தொழில் வியாபாரம் லாபகரமாகவே இருக்கும். புதிய முதலீடுகள் தைரியமாக ஈடுபடலாம். புதிய முயற்சிகளுக்குரிய வெற்றி உங்களுக்கு இருக்கின்றது. பொருளாதார முன்னேற்றம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஆற்றல் திறன் இவையெல்லாம் உங்களுடைய பலத்தை காட்டுகின்றது. குடும்பத்தை பொறுத்தவரை சந்தோஷம் இன்றைய நாள். கணவன் குழந்தைகளால் மகிழ்ச்சி, கணவன் மனைவி உறவிலே அன்பு போன்றவைகள் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக இருப்பதனால் தனுசு ராசியை பொறுத்தவரை செயல்கள் வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும், ஆற்றல் திறனை வெளிப்படுத்தி வெற்றிகளை பெறுவீர்கள் இன்றைய தினம்.
மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுடைய ராசிக்கு சந்திரன் வருவது மிக சிறப்பானது. சூரியனுடைய நட்சத்திரம். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை உத்திராடம் என்பதனால் பெரிய முதலீடுல கொஞ்சம் பொறுமை காட்டுங்கள். மற்றபடி தொழில் வியாபாரம் இன்றைய நாள் ராசிக்கு 2லே சுக்கிரன் இருக்கின்ற 3க்கு செல்கின்றார். 3லே சுக்கிரன் இருக்கின்ற யோகம் உங்களுக்கு உச்சம் பெறுவது சிறப்பு. தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். புதிய முதலீடுகள் எடுக்கின்ற பொழுது சூரியனுடைய நட்சத்திரம் என்பதால் கவனம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையில முழு கவனத்தை செலுத்துங்கள். மற்ற விஷயத்தில் தலையிட வேண்டாம். மற்றபடி இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிக்குரிய அங்கீகாரம் இருக்கின்றது. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. மற்றபடி இன்றைய நாளை பொறுத்தவரை உத்திராடம் என்பதனால் பெரிய முயற்சிகள் எடுக்கின்ற போது கொஞ்சம் பொறுமை தேவை. மற்றபடி யோகம் இருக்கிறது. கும்பராசியை பொறுத்தவரை 6ஆம் இடத்துக்குரிய சந்திர பகவான் லாபத்தில் இருப்பதும் பிறகு உங்களுக்கு 12க்கு வருகிறார். இன்றைய நாள் உத்திராடம், சூரியனுடைய நட்சத்திரம், சூரியனும் விரயத்தில் இருக்கிறார். இருப்பினும் சனியாகப்பட்டவர் உங்களுடைய ராசியிலே இருப்பதும் சுக்கிரன் இருந்தால் இப்போ இன்றைய தினம் சுக்கிரன் ராசியை விட்டு விலகி 2க்கு செல்கிறார். சனி தனித்திருக்கிறார். எனவே ஜென்ம சனியுடைய பாதிப்பு இப்பொழுது இருக்கின்றது. எனவே புதிய முயற்சிகளை செவ்வாய்க்கிழமை என்பதனால் பொறுமை, பெரிய முதலீடுகளை கவனம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்கள் வேலையிலே கவனத்தை செலுத்துங்கள். இதுவரை கோச்சார வேதெடுப்பில் சனியோடு ஒரு கிரகம் இருந்தது, இப்பொழுது இல்லை என்பதை மனதில் கொள்ளுங்கள். சிவ வழிபாடு மற்றும் அனுமன் சாலிசாவை கேளுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை கும்பராசிக்கு செயல்களில் பொறுமை காட்ட வேண்டும். புதிய முயற்சியிலே கொஞ்சம் எச்சரிக்கை வேண்டும். மொத்தத்தில் இன்றைய நாள் கவனம் தேவை. மீன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் ராசிக்கு சுக்கிரன் வருவது மிக சிறப்பு. உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிற சந்திரன் 11க்கும் வருவது பலம். இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் மிக யோகமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை உங்கள் ராசிக்கு யோகத்துக்குரிய கிழமை. பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்றது. புதிய முயற்சியில் தைரியமாக ஈடுபடுங்கள். உத்தியோகத்தை பொறுத்த உற்சாகமான முடிவுகளை எடுப்பீர்கள். செயல்களை வேகமாக எடுப்பீர்கள். அதே சமயம் விவேகமாக முடிவுகளை எடுப்பீர்கள். மொத்தத்தில் உத்தியோகத்தில் உயர்வுகளை அடைவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், குழந்தைகளால் மகிழ்ச்சி. இன்றைய நாளை பொறுத்த மீனராசிக்கு மிக மகத்தான நாள். எந்த ஒரு முயற்சியும் தைரியமாக ஈடுபடுங்கள். காரிய வெற்றி உங்கள் பக்கம் இருக்கின்ற யோகம் கொண்ட நாள் இன்றைய நாள். இதுவரை நாம் ஜனவரி மாதம் 28ஆம் தேதிக்குரிய தினப்பலனை கண்டும். இனி நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.